அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகை சுதந்திரம், ஊடக சுதந்திரம், ஜனநாயகம் என்றெல்லாம் வாய்கிழிய பேசிவிட்டு ஆட்சிக்கு வந்த திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த 4 ஆண்டு காலமாக பத்திரிகை சுதந்திரத்தை, ஊடக சுதந்திரத்தை பாதுகாத்து வைத்திருக்கிறதா என்றால் அந்த கேள்விக்கு ஒரே ஒரு பெயரை நம்ம பதிலாக சொல்லலாம், சவுக்கு சங்கர் என்கிற பெயரை சொல்லலாம். அந்த அளவிற்கு சவுக்கு சங்கர் மீதும் அவருடைய ஊடகத்தின் மீதும் அடக்குமுறை, ஒடுக்குமுறைகள் எல்லாம் தொடர்ந்து நடந்தே வருகிறது. ஒவ்வொரு முறையும் சவுக்கு மீடியா மீது, சவுக்கு சங்கர் மீது அடக்குமுறை, ஒடுக்குமுறைகள் தொடுக்கப்படுகிற போது அது குறித்து நம்ம ஏற்கனவே தொடர்ந்து விரிவாக பேசிட்டு தான் வரோம். அப்படிதான் இப்போதும் ஒரு அடக்குமுறை சவுக்கு மீடியா மீது தொடுக்கப்பட்டிருக்கிறது. அது பற்றி தான் விரிவாக பேச போகிறோம். நேற்றைய தினம் பத்திரிகையாளர் சவுக்கு சங்கர் அவர்கள் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு வைத்து சில குற்றச்சாட்டுகளை எல்லாம் திமுக அரசு மீது வைக்கிறார். ஒரு சம்பவத்தை குறிப்பிட்டு பேசுகிறார். என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நேற்று முன்தினம் இரவு சரியாக ஒரு 11:30 மணி அளவில் 2 காவல் நிலையத்தை சேர்ந்த காவல்துறையினர், KK நகர் மற்றும் V5 Thirumangalam காவல் நிலையத்திலிருந்து காவல்துறையினர் அவருடைய சவுக்கு மீடியாவில் பணியாற்றி வரக்கூடிய பணியாளர்கள் cameraman Jayaprakash, visual editor Sathyamoorthy இருவருடைய இல்லங்களுக்கும் சென்று அவர்களை காவல் நிலையத்திற்கு அழைத்து செல்கிறார்கள். அவர்களை மட்டுமல்ல, அவர்களுடைய இருசக்கர வாகனங்களையும் காவல் நிலையத்திற்கு அழைத்து செல்கிறார்கள். இந்த சம்பவம் நடந்தது இரவு 11:30 மணி அளவில். நள்ளிரவில் காவல்துறையினர் வீட்டிற்கு சென்று 2 நபர்களை இரவோடு இரவாக காவல் நிலையத்திற்கு அழைத்து செல்கிறார்கள் என்றால் அப்போ ஏதோ ஒரு பெரிய குற்றத்தை இவர்கள் நடத்தியிருப்பார்கள், ஏதாவது கொலை செய்திருப்பார்கள், கொள்ளை அடித்திருப்பார்கள், கொலை முயற்சியில் ஈடுபட்டிருப்பார்கள், இல்லை பாலியல் ரீதியான ஏதாவது குற்றச்சாட்டில் அவர்கள் ஈடுபட்டிருப்பார்கள் என்றால் அது எதுவுமே இல்லை. என்ன காரணத்திற்காக அவர்களை காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றிருக்கிறார்கள் என்றால், 2023ஆம் ஆண்டு இந்த கேமராமேன் ஜெயபிரகாஷ் அவர் ஹெல்மெட் போடாமல் இருசக்கர வாகனம் ஓட்டினாராம். அதனால் 2 ஆண்டுகள் கழித்து அவரை நடுராத்திரியில் வீட்டுக்கு போய் காவலர்கள் காவல் நிலையத்திற்கு அழைச்சிட்டு போகிறாங்களாம். எப்படி பார்ப்பது முதல்ல இந்த சம்பவத்தை நம்ம? இதெல்லாம் வேடிக்கை இல்லையா? இது கொடுமையிலும் கொடுமை என்பதை தாண்டி இது வேடிக்கை இல்லையா? இப்படி ஒரு காரணத்தை சொல்வதற்கு தலைக்கவசம் அணியவில்லை என்றால் ஆமாம், அது போக்குவரத்து விதிமீறல்களில் ஒன்றுதான், அதில் ஒன்று மாற்று கருத்தில்லை, அதை நாம் நியாயப்படுத்தவில்லை. ஆனால் அதற்கான தண்டனை என்ன? இப்படி ஹெல்மெட் போடாத எல்லோருடைய வீட்டிலையும் இரவு நள்ளிரவில் போய் காவலர்களை அனுப்பி அவர்களையும் அவர்களுடைய வாகனத்தை நீங்கள் காவல் நிலையத்திற்கு அழைச்சிட்டு போறீங்களா? எடுத்து செல்கிறீர்களா? இல்லை. தலைக்கவசம் அணியவில்லை என்றால் என்ன செய்ய வேண்டும்? அதற்கான அபராதத்தை விதிக்க வேண்டும். இது ஒரு சாதாரண ஒரு இயல்பான ஒரு நடைமுறை தான். தலைக்கவசம் நாளுக்கு நாள் எத்தனையோ பல ஆயிரம் வழக்குகள் பதிவு செய்யப்படுகிறது. எதுக்கு? இந்த தலைக்கவசம் அணியாததற்கு பல ஆயிரம் அபராதங்கள் விதிக்கப்படுகிறது. இது இயல்பான ஒன்று. அப்போ தலைக்கவசம் அணியாததற்கு இத்தனை காவலர்களை அனுப்பி அச்சுறுத்தி நீங்கள் அவர்களை வந்து காவல் நிலையத்திற்கு அழைத்து செல்வீர்கள் என்றால் இந்த காரணமே ஒரு சின்ன பிள்ளைத்தனமான காரணமாக இருக்கிறது. காரணம் இதுவல்ல, தலைக்கவசம் அணியாததற்காக இந்த அடக்குமுறை நடத்தப்படவில்லை, மாறாக சவுக்கு சங்கரிடம் அவர்கள் பணியாற்றுகிறார்கள் என்கிற காரணத்திற்காக. சவுக்கு சங்கரை எப்படியெல்லாமோ அச்சுறுத்தி பார்த்தார்கள். பல வழிகளிலும் அவருக்கு நெருக்கடிகளை கொடுத்து, அடக்குமுறை ஒடுக்குமுறைகளை கொடுத்து, அவர் மீது வழக்கு பதிவு செய்து, வழக்கு மேல் வழக்கு பதிவு செய்து, கைது செய்து, சிறையில் அடைத்து, துன்புறுத்தி, கையை உடைச்சி, குண்டாஸ் மேல் குண்டாஸ் போட்டு, இதெல்லாவற்றையும் தாண்டி அவருடைய இல்லத்தில் அடியாட்களை அனுப்பி கழிவு நீரை கொட்டி, மலத்தை கொட்டி, எந்த அளவிற்கு சவுக்கு சங்கருக்கு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ஒரு வலியை, வேதனையை, நெருக்கடியை கொடுக்க முடியுமோ எல்லாவற்றையும் கொடுத்து பார்த்தார்கள். கொடுத்து பார்த்தார்கள், ஒன்றும் நடக்கலை. ஆனாலும் சவுக்கு சங்கர் என்ன செய்கிறாரு? தொடர்ந்து திமுக அரசினுடைய தவறுகளை சுட்டி காட்டுகிறார். ஒரு கட்டத்தில் அவர் இந்த உளவியல் ரீதியாக பாதிப்புக்குள்ளாகி அவர் என்ன செய்கிறார்? அதாவது இந்த நெருக்கடிகள் ஒரு கட்டத்துக்கு மேலே நெருக்கடிகள் வருகிற போது யாராக இருந்தாலும் ஓரளவுக்கு சின்னதாக ஒரு மன உளைச்சல், ஒரு கொஞ்சம் சோர்ந்து போயிடுவாங்க இல்லையா, ஒரு சோர்வு ஏற்படும் இல்லையா? அதே போன்று சவுக்கு சங்கருக்கும் ஒரு கட்டத்தில் ஒரு சோர்வு ஏற்படுது. அவர் என்ன செய்கிறாருன்னா, நான் இந்த ஊடகத்தை நடத்தலை, என்னுடைய தாயின் உயிரை பணயம் வைத்து நான் இந்த ஊடகத்தை எல்லாம் நடத்தலை, சவுக்கு மீடியா மூடப்படுகிறது என்றெல்லாம் அறிவித்து விட்டார். திமுகவினர் கொண்டாடினார்கள், மகிழ்ச்சி அடைந்தார்கள் திமுகவினர். அப்ப அந்த சம்பவம் நடந்த போது கூட பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் யாருமே சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக பேசல, துணை நிற்கல, இப்போது வரைக்கும் நிற்கல, அவர்கள் நிற்க மாட்டார்கள். அவர்களுக்கு நாளைக்கு இதே நிலை வருகிற போது அவர்கள் அதனுடைய வலியை, வேதனையை உணர்ந்து கொள்வார்கள். சரி, ஒரு புறம் இருக்கட்டும். இப்போ சவுக்கு மீடியாவை மூடிவிட்டு மறுபடியும் சவுக்கு சங்கர் அதை தொடர்கிறார். என்ன நடந்தாலும் இந்த இவர்களுடைய அச்சுறுத்தல், இவருடைய மிரட்டல்கள், உருட்டல்களுக்கெல்லாம் நாம் அடிபணிந்து விட்டோம் என்றால் இவர்களுக்கு எதிராக பேசக்கூடிய நபர்களுடைய எண்ணிக்கை ஏற்கனவே குறைவாக இருக்கிறது. அப்ப இதை விட்டோம்னா தலைக்கு மேல ஏறிடுவாங்க, இவர்களுடைய ஆட்டம் அதிகரித்து விடும், இவர்களுடைய தவறுகளை, பிழைகளை மக்கள் மன்றத்தில் அம்பலப்படுத்த வேண்டிய கடமையும் பொறுப்பும் எனக்கு இருக்கிறது என்பதை உணர்ந்து என்ன செய்கிறாரு? மறுபடியும் சவுக்கு மீடியாவை தொடர்கிறார். மறுபடியும் என்ன செய்கிறாரு? திமுக அரசினுடைய தவறுகள் எல்லாவற்றையும் சுட்டி காட்டுகிறார். குறிப்பாக சமீபத்திலே டாஸ்மாக் வழக்கு, அமலாக்கத்துறையினுடைய சோதனை, அதில் ரத்தீஷ், ஆகாஷ் பாஸ்கரன் இவர்களுடைய தகவல்கள், இவர்களுடைய பின்புலங்கள், இவர்களுக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்குமான தொடர்பு, இப்படி பல்வேறு செய்திகள் எல்லாவற்றையுமே அவர் என்ன செய்கிறாரு, திமுக அரசுக்கு எதிரான இந்த செய்திகள், திமுகவுக்கு எதிரான செய்தின்னா ஏதோ திமுகவின் மீதான வன்மத்தாலும் காழ்ப்புணர்ச்சியாலும் அல்ல, திமுக ஆட்சியில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய தவறுகள் அத்தனையையும் என்ன செய்கிறாரு, வெளிக்கொண்டு வருகிறார், தொடர்ந்து பேசியே வருகிறார். இது திமுகவுக்கு மேலும் மேலும் தலைவலியை, நெருக்கடியை ஏற்படுத்துகிறது. அப்போ என்ன செய்யணும்? அப்போ இதுக்கு மேலே சவுக்கு சங்கரை மிரட்ட முடியாது. மிரட்டி பார்த்தோம், அடக்கி பார்த்தோம், ஒடுக்கி பார்த்தோம், ஆனாலும் அவர் தொடர்ந்து துணிந்து பேசி வருகிறார். இப்போ என்ன செய்யணும்? ஒரு மீடியா வச்சு தானே பேசுகிறீங்க நீங்கள், ஒரு தனிநபராக உங்களால் அதை நடத்த முடியாது இல்லையா? அப்போ உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள், உங்களுக்கு உதவியாளராக இருக்கக்கூடிய நபர்கள், அவர்கள் மீது அடக்குமுறை ஒடுக்குமுறை ஏவுவோம், அவர்களை அச்சுறுத்துவோம், அவர்களை மிரட்டுவோம். அவர்களை மிரட்டல சவுக்கு சங்கரும் உளவியல் ரீதியாக பாதிப்புக்குள்ளாக வேண்டும். இன்னொன்று, இனி ஒருவர் சவுக்கு சங்கரோடு போய் நிற்கக்கூடாது. சவுக்கு சங்கருடைய சவுக்கு மீடியாவில் பணியாற்றுவதற்கு யாருமே முன் வரக்கூடாது. சவுக்கு மீடியாவில் போய் பணியாற்றினாலே காவல்துறை நம்முடைய இல்லம் தேடி வரும். காரணமே இல்லாமல் காவல்துறையை வைத்து நம் மீது அடக்குமுறை ஒடுக்குமுறைகளை ஏவுவார்கள் என்கிற ஒரு அச்சத்தை ஏற்படுத்த வேண்டும். அப்படி ஒரு அச்சத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கிற காரணத்திற்காகத்தான் சம்பந்தமே இல்லாமல் இந்த இரண்டு பேரையும் காவல்துறை அழைத்து சென்றிருக்கிறது. அதில் சவுக்கு சங்கர் அவர்கள் அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசுகிறப்போ ரொம்ப முக்கியமான ஒரு செய்தியை சொல்லுவார். அது கேட்குறப்ப சாதாரண ஒரு செய்தியாக கூட இருக்கலாம். என்னன்னா, நள்ளிரவில் காவலர்கள் போய் அவர்களை வந்து அழைச்சிட்டு வர்றீங்க காவல் நிலையத்துக்கு, அவருடைய குடும்பத்தினருடைய மனநிலை என்னவாக இருக்கும், அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் அவர்களை என்னவாக பார்ப்பார்கள்? இது ரொம்ப முக்கியமான ஒரு கருத்து. இதை வந்து சாதாரணமாக நம்ம கடந்து செல்வோம், ஆனால் அப்படி அல்ல. இது ஒரு சாதாரண ஹெல்மெட் வழக்கு என்பது யாருக்கு தெரியும்? காவலர்களுக்கு தெரியும். யாரை காவலர்கள் அழைத்து சென்றார்கள் அவர்களுக்கு தெரியும். ஆனால் காவல்துறை ஒரு வீட்டுக்குள்ளாடி போயிட்டு வருதுனாலே அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள், அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடைய மனநிலை என்னவாக இருக்கும், எப்படி இந்த சமூகம் அவர்களை பார்க்கும்? அப்ப இப்படி ஒரு உளவியல் தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கிற காரணத்திற்காகத்தான் இந்த வேலையை செய்கிறாங்க. காவல்துறையுடைய இந்த வேலை என்பது இது வந்து முழுமையாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒன்று, வன்மையான கண்டனத்திற்குரியது. காவல்துறை தன்னுடைய நேரடி கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? இது போன்ற செய்திகள் எல்லாம் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு செல்கிறதா இல்லை செல்லாமல் இருக்கிறதா ஒன்றும் தெரியலை. இதெல்லாம் ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய கவனத்திற்கு செல்லாமல் இருக்கிறது என்றால் தன்னுடைய துறையின் கீழ் என்ன நடக்கிறது என்பது கூட தெரியாத ஒருவர் எதற்காக முதலமைச்சராக தொடர வேண்டும் என்கிற கேள்வி எழுகிறது. இல்லை அவருக்கு தெரிந்துதான் இது நடக்கிறது என்றால், தெரிந்தே ஐயா ஸ்டாலின் அவர்கள் இதை அனுமதிக்கிறார் என்றால் இன்னும் 12 மாத காலம் கூட இல்லை, திமுக தன்னுடைய இறுதி அத்தியாயத்தை எழுத ஆரம்பித்து விட்டது என்பதாகத்தான் நாம் இதை பார்க்க வேண்டி இருக்கிறது. திமுக இதைத்தான் செய்யும், அது நமக்கு தெரிந்ததுதான்.
ஏனென்றால் கருத்தியல் ரீதியாக தோல்வி அடைந்து விட்டார்கள். தவறான ஆட்சி முறை, நிர்வாக சீர்கேடுகள், கேடுகட்ட ஒரு கேவலமான ஒரு ஆட்சியை கொடுப்பவர்களால் இதைத்தான் செய்ய முடியும், இதைத்தான் செய்ய முடியும். சவுக்கு சங்கர் குற்றச்சாட்டுகளை வைக்கிறார் என்றால் உங்களுடைய பதிலை சொல்லுங்கள். அவர் ஒன்றும் ஆட்களை அனுப்பி தவறு செய்யக்கூடிய நபர்கள் மீது தாக்குதல்லாம் நடத்தலை இல்லையா? உங்களுடைய வீடுகளுக்கு ரவுடிகளை அனுப்புனாரா? இல்லை மர்ம நபர்களை அனுப்பி கல்வீச்சு நடத்தினாரா உங்கள் வீடுகளில்? இல்லை வேறு ஏதாவது தாக்குதல் நடத்தினாரா? ஒன்றும் இல்லையா. அவர் ஒரு ஊடகத்தை வைத்திருக்கிறார், ஊடகத்தின் மூலமாக தன்னுடைய கருத்துக்களை பேசுகிறார். அந்த கருத்துக்களில் உங்களுக்கு முரண்பாடு இருக்கிறது, மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கிறது, இல்லை அவர் பொய்யையே பேசுகிறார் என்றால் பதில் கொடுங்க. நீங்க பல ஊடகங்களை வைத்திருக்கிறீர்களே, நீங்கள் கடந்த ஆட்சி காலத்தில் போராளிகளாக இருந்த பல ஊடகவியலாளர்களை, பல பத்திரிகையாளர்களை வாங்கி வச்சிருக்கிறீங்கல்ல, உங்களுக்கு ஆதரவாக முழு நேரமாக பேசுவதற்கு. நீங்கள் என்ன தவறை செய்தாலும் அந்த தவறுகள் அத்தனையையும் மூடி மறைத்து உங்களுக்கு மனித புனிதர் பட்டம் கொடுப்பதற்காகவே ஒரு பட்டாளத்தை வைத்திருக்கிறீர்கள் இல்லையா? ஒரு கேடுகட்ட பட்டாளத்தை, கேடுகட்ட கூட்டத்தை, அந்த கூட்டத்தை வைத்து பேச வேண்டியதுதானே. சவுக்கு சங்கர் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் எல்லாம் தவறு, இதுதான் உண்மை, சவுக்கு சங்கர் பொய்யை பேசுகிறார் என்று சொல்லி பதில் கொடுங்கள். அவர் ஒரு கருத்தை முன்வைக்கிறார் என்றால் அந்த கருத்தை உங்களுடைய கருத்துக்களால் உடையுங்கள். அதை செய்ய முடியாது. ஏன் செய்ய முடியாது? செய்ய முடியாதுன்னா தவறுகள் நடக்கிறது. அவர் சொல்லக்கூடிய தவறுகள், சவுக்கு சங்கர் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் எல்லாம் இருக்கிறது உண்மையிலேயே. அப்போ என்ன செய்யறது? அப்போ பதில் கொடுத்து அவருடைய கருத்தை உடைக்க முடியாது. அப்போ என்ன செய்யணும்? அவரை கையை உடைக்கணும், தூக்கி கைது பண்ணணும். அவரை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் மீதெல்லாம் அடக்குமுறை ஒடுக்குமுறைகளை ஏவணும். சவுக்கு சங்கர் பேசக்கூடாது, சவுக்கு சங்கர் பேசிவிடக்கூடாது என்கிற காரணத்திற்காக தான் இவ்வளவு வேலைகளையும் இவர்கள் செய்கிறார்கள். இது எல்லோருக்கும் தெரியும். பத்திரிகையாளர் மன்றம் என்கிற ஒன்று இருக்கிறது இல்லையா? சென்னை பத்திரிகையாளர் மன்றம், திமுக மன்றம். அந்த மன்றத்தின் நிர்வாகிகளுக்கும் இது தெரியும். பேசினார்களா? இந்த ரெண்டு பேருமே பத்திரிகை துறை சார்ந்து வேலை செய்யக்கூடிய நபர்கள் தானே. பேசினீர்களா? இது கண்டித்து காவல்துறையினுடைய இந்த செயலை கண்டித்து பேசினீர்களா? இல்லை சவுக்கு சங்கர் மீது இத்தனை எத்தனை அடக்குமுறைகள் நடந்தது, அப்போதெல்லாம் ஒரு முறை பேசினீர்களா? குரல் கொடுத்தீர்களா? அப்ப நீங்கெல்லாம் எப்படி இங்க பத்திரிகையாளர்கள்? நீங்கெல்லாம் எப்படி எந்த கணக்கில் நீங்க எல்லாம் ஊடகவியலாளர்கள்ங்கிற பட்டியலில் வர்றீங்க? எப்படி வர்றீங்க? பேசாம பத்திரிகை துறை விட்டு வெளியேறி நேரடியாக அறிவாலயத்தில் போய் திமுகவில் இணைந்து திமுகவுக்கு கொள்கை பரப்பு செயலாளர் வேலை பார்த்துட்டு போலாமே, பார்த்துட்டு போலாமே. அந்த வகையில் செந்தில்வேல் இருக்கார் இல்லையா, அவரை நம்ம வந்து உண்மையிலே பாராட்ட வேண்டும். ஏனென்றால் அவர் வெளிப்படையாகவே உடைத்து விட்டார் உண்மையை. நான் திமுகவின் சொம்பு என்கிறார்கள். நான் திமுகவின் சொம்பு அல்ல, திமுகவின் அண்டா என்று அவர் வெளிப்படையாக உடைத்து பேசிவிட்டார். அதே போன்று மற்றவர்களும் சொல்லுங்கள். குறிப்பாக இந்த சென்னை பத்திரிகையாளர் மன்றம், அந்த மன்றத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் சொல்லுங்க. அவ்வளவு குதிச்சிங்களேங்க கடந்த ஆட்சி காலத்தில் போராளி மோடில் இருந்து அவ்வளவு வேலை பார்த்தீர்கள். இத்தனை இத்தனை நாசகர வேலைகள் நடக்கிறது இந்த திமுக ஆட்சியில், இத்தனை அடக்குமுறை ஒடுக்குமுறைகள் நடக்கிறது, இத்தனை அராஜகங்கள் நடக்கிறது, சட்டம் ஒழுங்கு சீரழிந்து போய் கிடக்கிறது, பத்திரிகையாளர்கள் பேசவே முடியல. அரசுக்கு எதிரான விமர்சனங்களை வைத்தாலே கைது செய்வது, மிரட்டுவது, அச்சுறுத்துவது, தாக்குதல் நடத்துவது.
இவ்வளவு அடக்குமுறைகளை ஏவுகிறார்கள். பத்திரிகை சுதந்திரம் தமிழ்நாட்டில் கேள்விக்குறியாகி இருக்கிறதே, அது குறித்து ஏதாவது ஒரு கவலை இவர்களுக்கு இருக்கிறதா? பேச மாட்டார்கள், பேச மாட்டார்கள். சவுக்கு சங்கருக்கு இன்றைக்கு நடந்தது நாளைக்கு யாருக்கு வேண்டுமானாலும் நடக்கலாம், யாருக்கு வேண்டுமானாலும் நடக்கலாம். சவுக்கு சங்கர் பேச வேண்டிய கருத்துக்களை பேசுகிறார். திமுக அரசுக்கு எதிராக முன்வைக்க வேண்டிய அத்தனை விமர்சனங்களையும் வைக்கிறார். பல பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள் இன்றைக்கு பேச தயங்கக்கூடிய விஷயங்களை துணிந்து நின்று சவுக்கு சங்கர் பேசுகிறார். அதனால் தான் மற்ற பத்திரிகையாளர்களுக்கு, ஊடகவியலாளர்களுக்கு இல்லாத பிரச்சனை தொடர்ந்து சவுக்கு சங்கருக்கு வருகிறது. சவுக்கு சங்கர் பேசக்கூடிய பல கருத்துக்களில் நமக்கு மாறுபட்ட கருத்துக்கள் உண்டு, விமர்சனங்கள் உண்டு, அதில் ஒன்று மாற்று கருத்து இல்லை. ஆனால் சவுக்கு சங்கர் போன்ற ஒரு நபர் இந்த தமிழ் சமூகத்திற்கு தேவை. ஆளும் அரசுக்கு எதிராக பேசக்கூடிய நபர்கள் சவுக்கு சங்கர் மட்டும் போதாது, இன்னும் பல பத்திரிகையாளர்கள், பல ஊடகவியலாளர்கள் சவுக்கு சங்கர் போன்று பேசக்கூடிய நபர்கள் தேவைப்படுகிறார்கள். இருக்கக்கூடிய சவுக்கு சங்கரை பாதுகாக்க வேண்டிய கடமை நம்ம எல்லோருக்கும் இருக்கிறது, எல்லோருக்கும் இருக்கிறது. நம்ம கிட்ட கூட நிறைய பேர் சொல்றது உண்டு, சவுக்கு சங்கருக்கெல்லாம் எதுக்குங்க ஆதரவு கொடுக்குறீங்க, அவர் வந்து தேவையில்லாத கருத்துக்களை எல்லாம் பேசுவார், அவருக்கெல்லாம் போய் ஆதரவு கொடுக்காதீங்க, அவருடைய அரசியல் சார்பே வேறு மாதிரி இருக்கும், இன்றைக்கு ஒரு கட்சியை ஆதரிப்பார், நாளைக்கு இன்னொரு கட்சியை ஆதரிப்பார், அவருக்கெல்லாம் போய் ஆதரவு கொடுக்காதீங்க என்று சொல்லுவார்கள். அப்படிலாம் நம்ம பார்க்க முடியாதுங்க. ஒருவருடைய அரசியல் நிலைப்பாடை வைத்து அவரை ஆதரிப்பதா எதிர்ப்பதா என்கிற கணக்கு உள்ளாடி நம்ம போகக்கூடாது. அவர் பேசக்கூடிய கருத்துக்கள் சரியா, அவர் பேசக்கூடிய கருத்துக்கள் தவறா, அவர் அரசுக்கு எதிராக குற்றச்சாட்டுகளை வைக்கிறார், அரசினுடைய தவறுகளை சுட்டி காட்டுகிறார், அது தேவையா இல்லையா? அது தேவை. அப்ப அரசினுடைய தவறுகளை ஒருவர் சுட்டி காட்டுகிறார் என்றால் அவர் மீது அரசு அடக்குமுறை ஒடுக்குமுறைகளை ஏவுகிற போது அவருக்கு ஆதரவாக துணை நிற்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் ஜனநாயக சக்திகள் அத்தனை பேருக்கும் உண்டு. அது எந்த கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரிதான், எந்த கட்சிக்கு எதிரானவர்களாக இருந்தாலும் சரிதான். கருத்து சுதந்திரத்திற்கான போரில் பங்கெடுக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் எல்லோருக்கும் இருக்கிறது. சவுக்கு சங்கர் மீது நடத்தப்படக்கூடிய கொடுமை அல்ல இது. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் பத்திரிகை சுதந்திரத்தின் மீது, ஊடக சுதந்திரத்தின் மீது தொடுக்கப்படக்கூடிய அடக்குமுறை தான் இந்த அடக்குமுறை ஒடுக்குமுறை என்பதை மனதில் வைத்துக்கொண்டு எல்லோரும் திமுக அரசினுடைய இந்த அடக்குமுறைக்கு எதிராக துணை நிற்க வேண்டும். இல்லை என்றால் நாளை அரசுக்கு எதிராக பேசக்கூடிய நபர்கள் யாருமே இருக்க மாட்டார்கள், இல்லாமல் செய்து விடுவார்கள். இன்றைக்கு சவுக்கு சங்கருக்கு நடந்தது நாளை உங்களுக்கும் நடக்கலாம்.